Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK தான். எஸ், நிறைய இன்ஜுரி அப்டேட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். திட்டுவீங்க, பரவாயில்ல. ஃபேக்ட் is fact, உண்மையை சொல்லி தான் ஆகணும் இல்லையா? கொஞ்ச நாள் முன்னாடி சிவம் டூபே இன்ஜுரி பற்றி சொன்னேன். நிறைய பேர் சொன்னாங்க, ஏன் ரொம்ப இது பண்ணுற, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு. போன வருஷமே நான் சொன்னேன், பென் ஸ்டோக் விளையாட மாட்டார் first 7 match. Seriousness of injury our third test நியூசிலாந்தை முட்டி பிடிச்சிட்டு நின்னப்பே தெரிஞ்சிருச்சு. யாருமே ஒத்துக்கல. பட் லேட்டர் ஆன் பார்த்தீங்க உங்களுக்கு என்ன தெரியும் நடந்துன்னு. 2 மேட்ச் தான் விளையாண்டாரு நினைக்கிறேன் பென் ஸ்டோக். அது ஓரமாக விட்டுருவோம், இந்த சீசனுக்கு வருவோம். ரைட், நிறைய பிளேயர் இன்ஜுரி ஆகிட்டே இருக்காங்க எல்லா டீம்லேயும் தான். டேவிட் வார்னர் வேறு இன்ஜுரா, அதெல்லாம் அப்புறம் வருவோம். நம்ம CSK பற்றி பேசுவோம். CSK வோட ஸ்டார் ஓப்பனர் உங்களுக்கு தெரியும், DevonConway. சக்ஸஸ் போன சீசன் நம்ம கப்பு ஜெயிச்சதுக்கு மெயின் காரணம், one of the main reason is good opening. You need a good opening. 10 for 3 இப்படிலாம் வந்து ஜெயிக்க முடியாது. So Conway and Ruturaj is settle opening pair. அதில் இப்போ டேவான் கான்வேக்கு இன்ஜுரி ஆகிடுச்சு. அது இல்லாமல் மார்ச் 22 இன்னும் ஹார்ட்லி எத்தனை நாள் இருக்குது, 24 நாள் தான் இருக்குது மேட்ச். ஃபஸ்ட்டு மேட்ச் RCB கூட விராட் கோலி வந்துடுவார் பேட்லாம் எடுத்துக்கிட்டு, தெரியும் உங்களுக்கு. மேக்ஸ்வெல் டபுள் டிமில் அடிச்சிருக்காரு, 40 பால் 100 எல்லா டீம்லையும் போட்டு சாத்திட்டு இருக்காங்க. எனிவே என்ன ஆச்சுன்னு மட்டும் சொல்கிறேன். ஆஸ்திரேலியா வர்சஸ் நியூசிலாந்து 3 T20 2 test match விளையாடணும். மூணாவது T20 இப்போ நான் பேசுகிற வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு in New Zealand. So first T20யில் வந்து பிரமாதமாக விளையாண்டார் கான்வே. 63 வெல்லிங்டனில் நடந்தது. பட் தோத்துட்டாங்க, 200 ரன் அடிச்சு தோத்துட்டாங்க. ஆஸ்திரேலியா 6 விக்கெட்டில் ஜெயிச்சிருச்சு. ஏன்னா மிச்சல் மார்ஷ் அடிச்சிட்டாரு 72. அப்புறம் டிம் டேவிட் மும்பை பிளேயர் 10 பால் என்னமோ 31 ரன் அடிச்சார் அவர். இது பேர் தான் ஹிட்டிங். அவங்க ஜெயிச்சிட்டாங்க. அதில் விளையாண்டார் கான்வே. பட் இன்ஜுரி ஆனது செகண்ட் T20யில் தான். ஆமாம், ஆஸ்திரேலியா அந்த மேட்ச் 72 ரனில் ஜெயிச்சிட்டாங்க. 174 அவங்க எடுத்தாங்க. சேஸ் பண்ணும்போது இவங்க 102 ஆல் அவுட்டு. பட் இவர் ஃபீல்டிங் பண்ணும்போதே இவருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு. ஸ்கோர் 31 ஃபார் நோ லாஸ் இருந்தது ஆஸ்திரேலியா. அப்போ கேட்ச் பிடிக்கும் போது டொங்குன்னு வந்து தம்பில், லெஃப்ட் தம்பில் அடிபட்டுடுச்சு பால். அது ரொம்ப வலிக்கும், கிழிஞ்சிரும் நகங்கெல்லாம். And it is not that small injury கிடையாது அது. அண்ட் தம்பு இன்ஜுரி. அண்ட் உடனே அவரை ஃபிசியோ வந்து கூப்பிட்டு போயிட்டார் வெளில. எக்ஸ்ரேலாம் எடுத்தாங்க பாருங்க என்னன்னு. பட் இப்போ அவர் உடனே வெலிங்டன் அனுப்பிச்சிட்டாங்களாம் அவர் ஊருக்கு போ, நீ போய் ஹேண்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு போய் பாரு அப்படின்னு. ஸோ ஹேண்ட் ஸ்பெஷலிஸ்ட் பார்க்க போயிருக்காரு. எக்ஸ்டென்ட் ஆஃப் இன்ஜுரி இன்னும் தெரியல. பட் ஒன்று தெரியும், அந்த ரெண்டாவது T20லேயே அவர் பேட்டிங் பண்ண வரல. 9 பேர் தான் பேட்டிங் பண்ணாங்க. இன்றைக்கி மூணாவது T20 அதுலேயும் இல்லை. ஸோ இதெல்லாம் இப்போ 2-3 நாள் முன்னாடி நடந்தது தான். இப்போ அந்த இன்ஜுரி எவ்வளோ தூரம் எக்ஸ்டெண்ட் பார்க்கணும், எக்ஸ்ரே என்ன சொல்லுதுன்னு, என்ன ட்ரீட்மெண்ட் தர போகிறாங்க, எவ்வளோ நாள் அவர் அவுட் ஆஃப் the ground இருக்க போகிறாரு, அதெல்லாம் we have to wait and see. ஏன்னா பேட்டிங் பண்ணும்போது தம்பு வெரி நெசசரி. அது ஒரு லெஃப்ட் ஹேண்டர் வேறையா, பேட் எப்படி பிடிக்கும் போது இவரோட லெஃப்ட் தம்பு தான் முன்னாடி ஹேண்டில் பிடிச்சிட்டு இருக்கோம். ஸோ அது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதுவும் இல்லாமல் இப்போது நியூசிலாண்ட்லாம் வந்து சின்ன இன்ஜுரியாக இருந்தால் கூட ஹோல்ட் பண்ணுவாங்க அவங்க பிளேயரை. நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, இங்கிலாண்டெல்லாம். நம்ம ஊரில் தான் இன்ஜுரி எல்லாம் ஒழிச்சு வச்சுக்கிட்டு விளையாடுறது. அவங்க வந்து இப்போது மெயினாக இப்போ வேர்ல்ட் கப் வேறு இருக்குது. அதனால் அவங்க they will want to win.
இந்த World Cup West Indies and யூஎஸ்ஏல நடக்குது இல்லையா, அதனால கண்டிப்பாக அவரை வந்து ஹோல்ட் பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குது. தெரியல, ஃபஸ்ட்டு அந்த எக்ஸ்டென்ட் ஆஃப் இன்ஜுரி தெரியணும், என்ன ட்ரீட்மெண்ட்டு, எவ்வளோ நாள் அவுட் ஆஃப் ஆக்ஷன் இருக்க போகிறாரு பார்க்கணும், ஆக்ஷனில் சாரி. ஸோ நிறைய பேர் இன்ஜூரி ஆகிட்டே இருக்காங்க. இப்போ சிவம் டுபே ஆல்ரெடி இன்ஜூரி நான் சொன்னேன், ரஞ்சி ட்ராஃபி மேட்ச் விளையாடும்போது அவர் 100 வரை அடித்தார் அந்த மேட்ச்சில். ஸோ இன்னும் நிறைய பேர் இன்ஜுரி இருக்குது. அடுத்த வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்குன்னு யார் யாருக்கு இன்ஜுரின்னு. இந்த ஒரு பர்டிகுலர் வீடியோ தான் எனக்கு எப்போ போட இஷ்டமே இருக்காது, நான் இன்ஜுரி பற்றி பேசுகிறாமன்னு. பட் அப்டேட் பண்ணி தானே ஆகணும். நீங்களாம் கேட்டிங்க அப்பப்போ சூடான நியூஸ் கொடுங்கன்னு, இதுதான் நியூஸ். DevonConway injured, இப்போ என்ன ஆக போகுதுன்னு will wait and see. Already Shivam Dube injured, Mustafizur Rahman அவரும் injured, left arm fast bowler. இப்போ அடுத்த வீடியோவில் வர ரச்சின் ரவீந்திரா, டேரல் மிச்சலுக்கு என்ன ஆச்சு? நீங்கள் இதை பற்றி கேள்விப்பட்டீங்களா? பரவாயில்ல சார், அவர் ஒரு கையிலே விளையாடுவார்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். பார்த்ததற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.